புதிய வரி குறைப்பு சட்டமூலம் தொடர்பாக ஈலான் மஸ்க் சிறு விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். டோஜ் எனப்படும் ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் செலவு குறைப்பு பணிக்குழுவின் தலைவராக வகித்த பொறுப்புகளிலிருந்து விலகி ஒரு நாள் கடந்த நிலையிலேயே அவர் இந்த விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். கடந்த சில வாரங்களாக ஜனாதிபதி டிரம்ப் மற்றும் ஈலான் மஸ்க் ஆகியோர் தமக்கிடையே நெருங்கிய உறவு காணப்படுவதாக மக்களுக்கு உணர்த்தும் வகையில் பல முயற்சிகளை மேற்கொண்டிருந்தனர். சில விடயங்கள் தொடர்பில் இருவரும் மாறுபட்ட நிலைப்பாடுகளை வகித்து வந்த நிலையில் இந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. வரி குறைப்பு புதிய சட்டமூலத்தை தாம் ஆராய்ந்ததாக ஈலான் மஸ்க் ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு வந்ததாக வெள்ளை மாளிகையின் பேச்சாளர் கரோலின் லெவிட் கடந்த செவ்வாய்க்கிழமை தெரிவித்திருந்தார். மஸ்க் சட்டமூலத்தை விமர்சித்தாலும் அது சட்டமூலம் தொடர்பிலான ஜனாதிபதியின் நிலைப்பாட்டினை மாற்றுவதற்கு காரணமாக அமையாது எனவும் வெள்ளை மாளிகையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். வரி குறைப்பு தொடர்பிலான ஜனாதிபதியின் திட்டம் அவரது முதலாவது தவணை பதவிக்காலமான இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஆரம்பமானது. மேலதிக நேர கொடுப்பனவு உள்ளிட்ட ஊக்குவிப்பு கொடுப்பனவுகள் மீதான வரியை குறைப்பது தொடர்பில் முக்கிய கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. புதிய சட்டமூலத்தினால் ஈலான் மஸ்கின் நிறுவனங்களுக்கு பல்வேறு அழுத்தங்கள் ஏற்படலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அவரது முக்கியமான நிறுவனமான டெஸ்லா நிறுவனம் நட்டமடைந்தால் அதன் தாக்கம் அவருக்கு சொந்தமான ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் எக்ஸ் ஏஐ ஆகிய நிறுவனங்களுக்கும் ஏற்பட சந்தர்ப்பம் உள்ளது. ஜோ பைடனின் ஆட்சியில் இலத்திரனியல் கார்கள் மீது விதிக்கப்பட்ட வரி டிரம்பின் புதிய சட்டமூலத்தினூடாக வெகுவாக குறைக்கப்படவுள்ளது. இதேவேளை பன்னிரண்டு நாடுகளைச் சேர்ந்த பிரஜைகள் அமெரிக்காவுக்குள் பிரவேசிப்பதை தடுப்பதற்கான உத்தரவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கையொப்பமிட்டுள்ளார். தேசிய பாதுகாப்பை முன்னிட்டு பன்னிரண்டு நாடுகளைச் சேர்ந்த பிரஜைகளுக்கு இவ்வாறு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தான், சாட், கொங்கோ குடியரசு, Guinea, Eritrea, Haiti, Iran, Libya, Somalia, Sudan மற்றும் ஏமன் ஆகிய நாடுகளின் பிரஜைகளுக்கே இவ்வாறு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஏழு நாடுகளின் பிரஜைகளுக்கு அமெரிக்காவுக்குள் நுழைவதற்கு கட்டுப்பாடுகளுடன் கூடிய தடை விதிப்பதற்கான உத்தரவிலும் அமெரிக்க ஜனாதிபதி கையொப்பமிட்டுள்ளார். Burundi, Cuba, Laos, Sierra Leone, Togo, Turkmenistan மற்றும் வெனிசுவேலா நாடுகளின் பிரஜைகளுக்கே இவ்வாறு பகுதியளவு தடை விதிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஒன்பதாம் திகதி முதல் இந்த தடை அமுலாகும் என வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது.